குடிகாரர்களை உருவாக்கிய இந்த திராவிட அரசை கண்டித்து
அரசு திராவிட அரசு
திராவிட அரசு திராவிட அரசு
திராவிட அரசு
குடிகாரர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு, குடிநீரை தர மறுக்குது, மக்களுக்கு தேவையானவற்றை கொடுக்காமல் தேவையில்லாத விஷயங்களை பல செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர் செய்யற மிகப்பெரிய துரோகம்.
வேண்டும் வேண்டும் காவிரி நீர் வேண்டும் வேண்டும்.
திராவிட அரசு திராவிட அரசு
சமச்சீர் கல்வியை
சமச்சீர் கல்வியை
குலைப்பதற்காக மாற்றும் மாற்றும் தமிழக அரசு
மாற்றும் தமிழக அரசு
திராவிட அரசு திராவிட அரசு
திராவிட அரசு திராவிட அரசு.
இப்போ எதுக்காக இந்த போராட்டம் நடத்துறீங்க?
போராட்டம் வந்து இன்னைக்கு என்னன்னா, தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதாவது திராவிட அரசு செய்யக்கூடிய ஒழுங்கினங்கள், அதாவது மக்களுக்கு தேவையானவற்றை கொடுக்காமல் தேவையில்லாத விஷயங்களை பல செஞ்சுக்கிட்டு இருக்கு, குடிகாரர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு, குடிநீரை தர மறுக்குது. மேகதாது அணையை பற்றி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே சொல்லிட்டாங்க. பாரத பிரதமர் வந்து மேகதாதுல தடுப்பணை கட்டக்கூடாது அப்படின்னு கர்நாடக அரசுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் அவர்கள் என்னுடைய சொந்த பணத்தை கூட போட்டு நான் இந்த தடுப்பணையை கட்டியே தீர்வேன் அப்படின்னு சபதம் போட்டிருக்காரு. அப்பேற்பட்ட சிவகுமார இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம்னு சொல்லி தமிழக முதல்வர் அவர்கள் அவருடைய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு சிவகுமார் அவர்களையும் கம்யூனிஸ்ட் தலைவர்களையும் காங்கிரஸ் தலைவர்களையும் இன்னைக்கு அவருடைய இந்த கூட்டத்துக்கு அழைச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கண்டிச்சு திராவிட அரசு பொய்யான ஒரு விஷயங்களை சொல்லி கர்நாடக காங்கிரஸ் துணை முதலமைச்சரை தமிழகத்துக்கு கூட்டு வர்றாங்க. அவர் இங்க வரக்கூடாது. ஏன்னா தமிழகத்துக்கு காவிரி தண்ணீர் இன்னைக்கு நேற்று இல்லை, பல ஆண்டுகளாக அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அவரை இங்கே கூப்பிட்டு வந்து அவருக்கு மரியாதை பண்றது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு இவர் செய்யற மிகப்பெரிய துரோகம். இதை கண்டிச்சு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வருங்கால முதல்வர், மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்னைக்கு குடிநீரை வீணாக்க, அதாவது குடிநீரை தர மறுத்த குடிகாரர்களை உருவாக்கிய இந்த திராவிட அரசை கண்டித்து அவரவர் வீட்டு முன்பு, எங்களது வீட்டு முன்பு நாங்கள் கருப்பு கொடி ஏந்தி கருப்பு சட்டை அணிந்து திராவிட அரசுக்கு எங்களுடைய எதிர்ப்பை காட்டுகிறோம்.
கர்நாடக முதலமைச்சர்கிட்ட தனியாக கூட பேசி மேகதாது அணையை வந்து கட்டாமல் நிறுத்திடுங்கன்னு கூட நம்ம முதலமைச்சர் சொல்லுவார்ல, அதுக்காக கூட கூப்பிட்டுருக்கலாம்ல.
உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும், மீடியான்றது இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லு. கர்நாடக துணை முதல்வர்கிட்ட பேசுறதாக இருந்தா இவர் அங்க போய் பேசியிருக்கணும். அவர் அங்க தமிழ்நாட்டுக்கு வரவழைச்சு அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு பேசுறாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல மத்த எல்லா கட்சி நிர்வாகிகளும் இருப்பாங்க. எல்லா கட்சி நிர்வாகிகளும் இந்த கருத்தை ஏத்துக்குருவாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நீங்க கேரளாவில் பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிரு. அதே இது 30 கிலோமீட்டர் தள்ளி வந்து குமுளியில பாத்தீங்கன்னா, அங்க தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கூட்டணி. அதனால இப்படி திராவிடத்தை முன்னிறுத்தி தமிழர்களை வஞ்சிக்கின்ற இந்த திராவிட அரசுக்கு, ஸ்டாலின் அரசுக்கு எங்களுடைய கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில தலைவரின் உத்தரவுக்கிணங்க அவரவர் வீட்டு முன்பு இன்று இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.